இது மாதிரி புது புது வீடியோக்களை பார்க்கணுமா? MCV Pushpa YouTube channel like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
ஏங்க, இப்ப நீங்க சாப்பிடுங்க.
நான் எதை சப்பலாம்?
எங்க வீட்டு நாய் வீட்டுன போச்சு, கல்லால ஆடிச்சு, கால் உடச்சு போச்சு.
நான் ஏன் வந்துச்சு?
நான் உங்க அவனை சொல்லுங்க. ஏங்க, நீங்க வந்து மகாராஜா.
ஆமா.
நான்
ஏய் ஏண்டா,
ஏங்க ஏங்க அந்த கேள்வி உன கேள்வி கேக்குதுங்க.
ஏன் என்ன கேள்வி?
அவனை ஏன் அடிக்கடி கேள்வி கேக்குது பாருங்க.
ஏய், அப்போ நான் அவனை அடித்த உடனே அப்போ
ஆ கோவம் வருதுன்னா உனக்கு மட்டும் கோவம் வருதுன்னா ஆ
உனக்கு மட்டும் கோவம் வருதுன்னா அவனை நீ வச்சுக்கிட்டு இருக்கிறியா நீ? ஏய்
ஏய், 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 இரு.
ஏய் இரு, ஏய் இரு, ஏய் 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 கேளு.
அது யாரு?
எத்தனை நாள் அந்த மாதிரி வேலை நடக்குது?
அது யார் தெரியுதா?
யாரு யாரு பெரிய?
அது என் பெரிய கோழிக்கா கம்மு உட்காந்து.
ஏண்டா இடுப்புக்கு துணி காட்டிட்டா நான் காலு மேல அடிக்க மாட்டேன்னு நினைப்பான்?
ஆ ஐயோ,
ஏய் காலு மேல அடிப்பேன்.
அப்புறம்
அங்க.
ஒரு இடத்துல அடிப்பா.
ஆமா.
ஆ, ஓ, ஆமா.
ஏய் அப்படி இருக்கும் போது நான் பிறந்தவர் யாரு?
இந்த கம்யூனிட்டி எந்த கம்யூனிட்டி வேலை கொடுப்பான்? ஆ, இருக்கும் பொழுது கண்மணி, கண்மணி வாயுதேவனுக்கு.
ஏய் வாயு தேவனுக்கு, காத்து பகவானுக்கு.
ஆமா, வாயுனா இந்த காத்து.
யா வாயுவன் என்ன? காத்து காடோட.
யார் மேல உந்தாலும் என்ன மனுஷனுக்கு தாயே. அது எங்கேயோ எடுத்து போய் எடுத்து கொளுத்திருக்கு போயிட்டு.
ஏய் வாயு என்றால் காத்து, காத்து என்றால் வாயு.
வாயுடா காத்து. ஆ, வாயு. ஆ, ஆமா.
நாங்க பிறந்தவர் பாரு 5 பேர்கள்.
ஆ, ஆமா.
என் தம்பியாக வந்தவர் யாரு?
யாரு?
விஜயகாண்டிவன்.
ஆமா.
ஏய் எனக்கு யார் தெரியுமா?
ஆ, யாருங்க?
யாருக்கு பிறந்தான்?
ஆ, விஜயகாண்டிபன் அழகோடு.
விஜயகாண்டிவன். 32 அழகோடி, 32 அழகோடி இந்திரனுக்கு பிறந்தான்.
ஆமா, இந்திரனுக்கு பிறந்தவன். ஆமா ஆமா, பிறந்தமே.
அப்படி இருந்திருக்க பொழுது நாங்க பிறந்தோமே, யார் எப்படி பிறந்தோம்?
எப்படி பிறந்தீங்க?
சொல்றேன்.
ஆ, வச்சுக்கிட்டு அங்க அவன் தான் அடிக்கிற தெரிஞ்சுக்கிட்டான்.
ஏய் எனக்கு குழந்தை வளர்த்தது யார் தெரியுமா?
உங்க குலம்.
சத்தியம் தவறாத சந்திரகுலம், கோடு தண்டத குருகுலம், குருகுலத்தில் வளர்க்கப்பட்டவன்.
ஆமா. ஏ, ஆமா. குருகுலம். ஆ, தம்பிமார்கள் யாருங்க?
என் தம்பிமார்கள் யார் தெரியுமாடா? தெரியுமா?
ஆ, யாருங்க?
நகுல சகாதேவன்.
நகுல சகாதேவன்.
ஆமா.
ஆமா.
அப்படி நகுல சகாதேவன்.
ஆக மொத்தம் 5 பேர் நீங்க.
ஆமா.
சபாஷ்.
ஏய் என் தாயாதிகள், என் தந்தை பாரி தெரியுமே?
ஆ, தாயாதிகள். ஆமா.
தெரியுமா?
யாருங்க?
முன்மத்தி தேவர்கள், படைக்கக்கூடிய பெருமா, படையாளக்கக்கூடிய சிவபெருமான், தர்மத்தை நிலைநாட்டி அதர்மத்தை அழைக்கக்கூடியவர் யாரு?
ஓஹோ. ஆமா, பிரம்மா, சிவபெருமான், நிலைநாட்டி. ஆமா, அழிக்கக்கூடியவர்.
யாரா?
ஆ, இது நம்ம நாராயணன் எம்பெருமான்.
யாரு?
பூரா அவனுக்கு அந்த சுத்திர குத்துல அவனுக்கு மூளைக்கோரை ஆகி போகுது.
ஆய்போது
மூளைக்கோளர் ஆகி போய் பூரா வசந்தி மறந்துடுறான்.
மறந்துடுறான்.
மறந்துட்டு என்ன ஆச்சு, யாரா யாரா அப்படின்னு என்கிட்ட கேட்டு
யாரா யாரா
யாடான்னு சொல்லு.
தெரிஞ்சுக்கிறான்.
ஏய்
என்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறான்.
கேட்டு தெரிஞ்சுக்கிறான்.
என்கிட்ட சொல்றது நானு காலைல 1350 ரூபாய் வாங்கி வீட்டுக்கு எடுத்து போறது
நானு 350 ரூபாவா?
ஏய்
ஆமாடா, 1200 ரூபாய் சம்பளம், 100 ரூபாய் பஸ் பேரு, 50 ரூபாய் டிஃபன் காசு.
ஏய், அப்படி
டிஃபன் காசு வேற.
1350. யாரு அம்மா?
ஐயோ, எங்க அம்மாவை
ஐயோ, யாரு அம்மா அம்மா இது பண்ணதுன்னு நான்.
சொல்லிட்டு சொல்லிட்டேன், சுத்துறதுக்கு கதி கலக்குதுன்ட்டு.
ஐயோ ஐயா, அப்படி இல்லைங்க ஐயா.
அடிக்காத அடிக்காத அடிக்காத.
அம்மா தாயே, என்னை அடிக்கிறவங்க காலங்காத்தால கை கால் இழுத்துக்கணும்.
ஏய்,
உனக்கு கண்ணு இல்லையா தாயே? 100 அடி அடிச்சுட்டா இவனே பின்னாடி வர உனக்கு சூத்திரா விட்டு வை அம்மா.
யாரு?
ஓ
சத்தியம் தவறாம சந்துகுலம், கோடை தாண்டாத குருகுலம், பழுத்த தாண்டாத.
ஆமா, குருகுலம் உங்க தாயாதி.
ஆமா ஆமா, யார் தெரியுமா?
ஆமா, யாருங்க சொந்தக்காரன்? யாருங்க?
56 நாட்டுக்கு பேரரசன் டெல்லி வாட்சா என் அண்ணனாக வந்தவன் யாரு?
நாட்டுக்கு பேரரசன் பாஜா. ஆமா, யாரு?
துர்ராஜரியோதனன்.
துரை துரியோ.
ஆஹா, ஏய், என்னன்னா 1000 மாமாச்சனை சமாளிக்கலாம் நாட்டிலே.
சம்பாதிக்கலாம்.
எத்தனை சமாளிக்கலாம்?
பங்காளி சம்பாதிக்க முடியாது.
1000 மாமாச்சனை சமாளிக்கலாம், 1000 சம்மந்தி சமாளிக்கலாம், 1000 பொண்டாட்டியும் கட்டலாம்.
1000 சம்மதி சம்பாதிச்சுக்கலாம். ஆமா,
ஆனால் ஆமா,
1000 பொண்டாட்டி கட்டணும். அவன் மனுஷனே ஒரு மிஷின் ஆவான்.
ஏய்,
1000 பொண்டாட்டி கட்டியா கேளுங்க.
ஒரு பெண்ஜாதிய ஏய்
ஒரு பொண்டாட்டி கட்டியா அவன் வீட்டு உள்ள ஒழுங்கா நிம்மதியா போக முடியலன்னா குடிச்சிட்டு போய் பார்த்து கிடக்குறான்.
ஏண்டா டேய், விளக்கம் தெரியுமா தெரியாதா?
அவன் வாய் அடக்க முடியலன்னு.
ஒரு மனிதனாக பிறந்து விட்டால் அந்த தெய்வம் இருக்கிறது.
ஆமாம்,
தெய்வத்துடைய சொத்தை கொள்ளாடிக்கிறத விட அந்த தெய்வத்தோட சொத்தை திருடணும்னு நினைக்கிறான் பாரு, அவன் தான் திருடன்.
கொள்ளடிக்கிறத விட ஆமா நினைக்கிறான் பாரு.
ஆனா திருடிக்கிட்டு போறான் பாரு, அவன் திருடன் கிடையாது.
ஆமா, திருடன் கிடையாது.
அந்த பாவமாகப்பட்டது அவனிடத்தில் சேராது.
சேராது.
ஆனால் ஒரு பெண் ஜாதியாகப்பட்டவள் ஒரு ஆணா பிறந்தாலா பெண்ணா பிறந்தாலா ஒரு ஆண் மேல பெண் மேல ஆசைப்பட்டு விட்டான், அப்பவே கற்பாகப்பட்டது சோரம் போமா, சோரம் போய்விடும்.
ஆமா, ஆமாம், ஆமா, சோறு போயிடும். ஆமா,
அதனால ஒரு மனிதனாக பார்த்தால் 1000 பெண் மேல பார்த்து ஆசை வைக்கலாம்.
ஆசை வைக்கலாம்.
அதே பெண்ணு 1000 ஆண் மேல பார்த்து ஆசை வைக்கலாம்.
ஆமா, ஆனால் ஆனால் ஆமா ஆமா முடியாது.
ஆனால் ஒரே ஒரு பங்காளி சமாளிப்பதற்கு பல வருடங்கள் ஆகும்.
ஆமா, பங்காளி என்பது இயற்கையில ஆண்டவன் கொடுத்தது தான், புதுசா நம்ம ஏற்படுத்த முடியாது.
ஆனால் தந்தை தாய் சிறிய தந்தை கொடுத்தது முடியாது.
சபாஷ்.
அதனால் என் தன்னனாகப்பட்டு இருக்கிறானே யாரு?
ஆமா, யாரு?
துரியோதனன்.
ஆமா, அவன் செய்யாத இம்சைய செஞ்சான்.
இமசா செய்கிறது. ஏய், அவன் என்ன செய்தான் தெரியுமா?
என்ன செஞ்சான்?
சொல்றேன்.
ஆ.
அந்த கூலி கட்டிட்ட குழந்தை கூலி வாங்க.
பாவியாகப்பட்டவன் துரியோதனன்.
பாவியாகப்பட்ட துரியோதனன்.
வஞ்சகன், நயம், கொடியவன்.
நயவஞ்சகன். ஆமா.
படுக்கின்ற பாய்தனிலே பாம்பை கட்டி வைத்தான்.
பாய்தனிலே பாம்பை விடுத்து கட்டி குளத்தனிலே ஊர்வசியை நாட்டி வைத்தான்.
குளிக்கின்ற குழந்தலே குருவாசி நாட்டி வைத்தான். ஆண்டவன் அருளினாலே, என் மாமனோட அருளினாலே நான் உயிர் பிழைத்தேன்.
அருளினாலே, மாமனுடைய அருளாலே உயிர் பிழைத்து வந்தோம்.
அது மட்டும் கிடையாது.
அது மட்டும் கிடையாது.
உண்ணுகின்ற சாதத்திலே நஞ்சமென்று சொல்லக்கூடிய விஷத்தை கலக்கி வைத்தான்.
சாதத்திலே. ஆமா. விஷத்தை கலக்கி வைத்தான்.
ஏய்.
அதுலயே உயிர் பிழைச்சோம்.
பிழைத்து விட்டோம்.
ஆமா.
ஆனால் என் மைந்தனுக்கு பூணூல் கல்யாணம் என்று சொல்லி வைத்து எங்களை வரவழைத்தான்.
ஆமா. கல்யாணம் என்று சொல்லி வைத்து தந்திரமா வரவழைத்து.
வரவழைத்தான்.
ஆ.
ஆனால் பார்த்தால்
ஆனால் இப்பதான் உக்காரு, படு, நவுரு நின்னுக்கிறீங்க. என்ன இடம் கிடைக்கலையா?
இந்த வீடியோவை அஞ்சு பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அந்த ஆஞ்சநேயர் அருளால் உங்கள் வாழ்க்கையில் எப்போதுமே நல்லதே நடக்கும்.